இடத்தை வழங்கிய சரஸ்வதி கண்ணன் அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன் என்று சொன்னால், நிகழ்ச்சி என்னோட நிகழ்ச்சி, எங்களுடைய ஆசிரியர்களை கௌரவப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி. அந்த உரிமையில் நான் இந்த நிகழ்ச்சியில் அறிவிக்கப்படாத ஒரு ஒருங்கிணைப்பாளராக நான் என்னை நிலைநிறுத்திக் கொண்டு என்னுடைய நன்றியை இந்த நிர்வாகத்துக்கு தெரிவிக்கிறேன். குறிப்பாக உள்ளே நுழையும் பொழுது எங்களுக்கான அந்த பேண்டு வாத்தியத்திலிருந்து எங்களுடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள், என்சிசியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் மார்ச் பாஸ் செஞ்ச அந்த குழந்தைகளுக்கும் என்னுடைய நன்றிகள். மேடையில் நமக்கான வரவேற்பு நடனத்தை ஆடிய அந்த 15 குழந்தைகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அந்த குழந்தைகளுக்கு அந்த நடன பயிற்சியை கற்றுத்தந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி. குறிப்பாக பள்ளிக்கூட நிகழ்ச்சினால கொஞ்சம் என்னை அறியாமலே எனக்கு ஒரு மகிழ்ச்சி வந்துடும், ஒரு குதூகலம் வந்துடும். அது மாணவர்களை பாராட்டுவதற்கானது மட்டுமல்ல, எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கான அங்கீகாரம் வழங்குகின்ற ஒரு நிகழ்வாக இருந்தாலும், ஏன்னா செய்கிற பணி அந்த மாதிரியான பணி என்பதற்காக நான் சொல்றேன். நான் வருவதற்கு முன்பாக இந்த ACMS பற்றி நான் கேட்கும்போது சொன்னாங்க, கிட்டத்தட்ட 268 பள்ளிகள் இதில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அவருக்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டாக இருக்கக்கூடியவர்களாக கிட்டத்தட்ட ஒரு 29 பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அரசாங்கம் சார்ந்த திட்டங்கள், உங்களுடைய குழு சார்ந்த திட்டங்கள்லாம் உடனடியாக தலைமை ஆசிரியர்கள் கொண்டு செல்வதற்கு ரொம்ப அழகாக அந்த ஹையரார்கி, அந்த சிஸ்டம் ஒரு சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. ஒரு அப்படியே வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு விருதுகள், ஒரு 25 வருஷம் பணியாற்றி இருக்கின்ற ஆசிரியர்களாக இருந்தாலும் 100% தேர்ச்சி பெறுகின்ற பள்ளிகளுக்கான வழங்குகின்ற அந்த விருதாக இருந்தாலும், டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதுகளை பெற்றிருக்கின்ற ஆசிரியர்களை கௌரவப்படுத்துவது என்று பல்வேறு விதத்தில் இன்றைக்கு இது போன்ற விருதுகள் வழங்குகின்ற ஒரு நிகழ்வு. நம்ம பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்னைக்கு ஒரு உயரத்துல இருக்கோம், இந்த மேடையில நாங்களாம் இருக்கிறோம், ஒரு சீஃப் கெஸ்டா இருக்கிறோம், நாங்களா இருந்தாலும் சரி, எதிரே அமர்ந்திருக்கின்ற டீச்சர்ஸ் நீங்களாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாத்துக்குமே ஏணிப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. ஆசிரியர் இல்லை என்று சொன்னா நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரம் இந்த சமுதாயத்திலே கிடைக்காது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு ஆசிரியர் இனத்தை